Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு tasty evening snack recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்க வந்து இன்னும் தாங்க இன்னும் தாங்கன்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கான ஒரு டேஸ்டான இந்த evening snack recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு உருளைக்கிழங்கு வச்சு தான் நான் இந்த ரெசிபி செஞ்சு காமிக்க போகிறேன். மூணு உருளைக்கிழங்குல மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி மற்ற பொருட்களை நீங்கள் வந்து போட்டுக்கணும். இப்போ மூணு உருளைக்கிழங்கையே தோல் எடுத்துட்டு நல்லா அந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கலாம். துருவினதுக்கப்புறமா நம்ம நல்லா மாவு மாதிரி இருக்கும். நம்ம அப்படியே வந்து இந்த ரெசிபி செய்ய முடியாது. தண்ணி சேர்த்து நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே தண்ணியோடு எடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா இந்த ரெசிபி செய்ய முடியாதுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லிடுறேன். எவ்வளோ உங்கள் கையில் எந்த அளவுக்கு புழிஞ்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக அமுத்துனீங்கன்னா தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். அதை வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு சீவுன அந்த உருளைக்கிழங்குல தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சதுக்கு அப்புறமா அந்த கிழங்கு பார்க்கும்போது நல்லா ஒரு சேமியாவை எடுத்து பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. இல்லை இடியப்பத்தை தொட்ட மாதிரியும் இருக்கும். இப்போ இது நமக்கு அடுத்து என்ன பொருள் சேர்க்க போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு போடுவீங்களோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கால் கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதே மாதிரி கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது இதெல்லாம் சேர்த்தாச்சு. இது சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா இந்த மொறுமொறுப்பு தன்மை வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது மைதா மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு பாதி எலுமிச்சம்பழம் எடுத்துட்டு அதை பிழிஞ்சு விட்டுக்கலாம். அதையும் பிழிஞ்சு விட்டதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம என்ன பொருள் சேர்க்க போகிறோம்னா வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன். ஒரு ஒரு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், மூணு உருளைக்கிழங்குக்கு ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளும் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதில் நான் என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து மிளகாயை வந்து நல்லா வந்து மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டோம்னா அந்த மாதிரி வந்துடும். இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்க போகிறேன். இதில் வந்து இன்னும் ஒரு விஷயம் கவனமாக நீங்கள் நோட் பண்ணுங்கள். நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துறவே கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு கை வச்சு கலக்கும் போது உங்களுக்கு ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்குமா, கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும் போல் அப்படி இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் நல்லா கலக்க கலக்க தான் அந்த உருளைக்கிழங்கோட ஈரத்தன்மை வர வர இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஒரு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உருண்டை பிடிச்சிட்டு இதை வந்து நம்ம கை வச்சு தாங்க தட்டி எடுக்க முடியும். இல்லை நீங்கள் இன்னொரு ஒரு பாலித்தீன் பேப்பர் இந்த மாதிரி கவர் இல்லைன்னா வாழை இலை இந்த மாதிரி இருந்தால் கூட அந்த இலையில தட்டிட்டு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு வந்து வடை சேஃபுக்கும் நீங்கள் தட் கட்டிட்டு போட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரியும் கட் பண்ணிவிட்டு, அதாவது தலை தட்டிட்டு நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பம்தான். இல்லை நீங்கள் முக்கோண சேஃப்க்கு நீங்கள் உங்களால் அந்த மாதிரி ரெடி பண்ண முடியும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு வாழலை போட்டு அதில் தட்டிட்டு கத்தி வச்சு கட் பண்ணி முக்கோண சேஃபு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேஃப்லாம் கூட நீங்கள் கட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பீஸாக எடுத்து எடுத்து எண்ணெயில் வந்து பருப்பு போட்டுக்க போகிறோம். எண்ணெய் வந்து போட்ட உடனே நல்லா வந்து நுரை கூட்டி வரணும். அந்தளவுக்கு சூடு இருக்கணுங்க. போட்ட உடனே கரண்டி வச்சு கலந்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் அந்த நுர நுரையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து ஒரு பொறுமையாக திருப்பி விடணும். இது வந்து கொஞ்ச நேரம் ஆயிடுச்சுனாலே உடஞ்சிடலாம், உடஞ்சிடலாது. நல்லா வந்து நம்ம திருப்பி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த ஸ்நாக் வந்து. இது வந்து எல்லாருமே விரும்பி சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் போதும் இந்த snacks வந்து பண்ணுறதுக்கு. கடகடன்னு நீங்கள் ஈவினிங்கில் பால் வந்து டீ போடுறதுக்கு முன்னாடியே இந்த snacks பண்ணி முடிச்சிடலாங்க. அவ்வளோ சூப்பராக பண்ணக்கூடிய இந்த ஸ்நாக் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடு திருப்பி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இல்லைன்னா உள்ளே வந்து கொஞ்சம் வேகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூ சூப்பராக நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ எடுத்து எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு மிச்சம் இருக்கிறதையுமே நான் எண்ணெயில் தட்டி போட்டுக்கிறேன். நம்ம கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக தட்டினதுனால ஒரு அகலமான பாத்திரத்தில் நீங்கள் எண்ணெய் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஒன்று ஒன்று தான் செஞ்சு எடுக்க முடியும். இப்போ செஞ்சதெல்லாம் பிளேட்டில் இந்த மாதிரி நான் அடுக்கி வச்சுக்கிறேன். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்கு இல்லையா? உடனே நீங்கள் நாளைக்கே செய்யுங்க. குழந்தைங்க வீட்டில் இருப்பாங்க, செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு snacks கொடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு ஹாப்பியாக அந்த லீவ் டேஸை கூட என்ஜாய் பண்ணுவாங்க. இதை வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது கூட நீங்கள் செஞ்சு வச்சுருந்து கொடுக்கலாம், இல்லை லீவ் அன்னைக்கு செஞ்சு கொடுக்கலாம். இந்த ஒரு ஈவினிங்கில் ஒரு சூப்பரான டேஸ்ட்டான snacks எப்படி பண்ணுறதுன்னு உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீட்டில் இருக்க பொருளை வச்சு தான் நான் வந்து உங்கள் கூட இந்த விஷயம் ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப வந்து கடையில் ஓடி போய் வாங்க வேண்டிய விஷயம் எதுவுமே இல்லை. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Niviya Food Maker subscribe பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது குட்டி குட்டி பாப்பாலாம் வச்சுருக்காங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணி அவங்களையும் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசிபிக்கு ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாதான் நான் போடுற அடுத்து போடுற ஒரு சூப்பரான வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். அதை மறந்துடாதீங்க. அதனால் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் மீட் பண்ணலாம்.